ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் Coimbatore ல ரொம்ப ஃபேமஸான Shiva Textiles தாங்க வந்திருக்கோம். Shiva Textiles இப்ப ஆடி ஆஃபர் பயங்கரமா களை கட்டிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் வீக்கெண்ட்ஸ் அப்படிங்கறதுனால செம்ம கூட்டங்க. நம்ம Shiva Textiles வெறும் டெக்ஸ்டைல்ஸ் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. வீட்டுக்கு வேண்டிய நிறைய பொருட்கள் இவங்க வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு footwear, mat, handbag, slippers அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது தவிர ஃபேன்சி செக்ஷன்லாம் கூட தனியா வச்சிருக்காங்க. சோ இங்க வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. நீங்க ஒன்ஸ் வந்துட்டீங்க அப்படின்னா உங்க ட்ரெஸ் மட்டும் வாங்காம அதுக்கு மேட்சிங்கான எல்லா ஐட்டமும் ஒன்ஸ் ஃபார் ஆல் ஒரே இடத்துல நீங்க வாங்கிட்டு போக முடியும். பாத்தீங்கன்னா கூட்டம் எப்பயும் போல இன்னும் கூட்டம் ஜாஸ்தி தாங்க. நான் பாத்தீங்கன்னா வீக் டேஸ்ல போனது, பட் இருந்தாலும் வீக்கெண்ட்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா நீங்க உள்ளேயே நுழைய முடியாது. அந்த அளவுக்கு கூட்டம் பொங்கி வழியுதுன்னு தான் சொல்லுவோம். இதுக்கெல்லாம் மெயின் காரணம் பாத்தீங்கன்னா இவங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஷாப்பிங் தான். சும்மாவே நம்ம Shiva Textiles பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இப்ப கேட்கவே வேணாம், ஆடி ஆஃபர் வேற கேட்கணுமா, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதுல சிலதை நம்ம பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு கம்மியான பிரைஸ்ல நான் காட்ட போறேன். சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இன்னும் சாட்டர்டே சண்டே வரும்போது இதை விட கம்மியா இருக்கும்னு சொன்னாங்கங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எப்படின்னா உங்களால இவ்வளவு கம்மியா கொடுக்க முடியுது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்குங்க. நீங்களும் வந்து பாருங்களேன் அந்த ஆச்சரியத்தை. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா daily wear and office wear collection தாங்க பார்க்க போறோம். சோ இப்போ நீங்க பாக்குற இந்த மல்டி கலர் சாரிய பாருங்களேன். மெட்டீரியல் அவ்வளவு சூப்பர்பா இருந்ததுங்க. நல்ல ஒரு மார்பிள் மெட்டீரியல் இருந்தது. வெயிட்லெஸ்ஸான சாரியும் கூட. இதோட பிரைஸ் வெறும் நூத்தம்பது ரூபான்னா நம்புவீங்களா சொல்லுங்க? எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த சாரி எல்லாம் நீங்க தாராளமா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது, அயன் பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த சாரியில இருக்குங்க. சோ அடுத்தது நீங்க பாக்குறது அழகான ப்ளூ வித் பிங்க். அப்படியே கூட்டம் அள்ளுதுங்க. நான் என்னையவே அவங்க எடுக்க விடல. ஆக்சுவலா எங்கிட்ட நான் ஒன்னு ஒரு சாரியே எடுக்க எடுக்க என் கையில இருந்தே வாங்குறாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சோ என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கேன். இதுவும் பாத்தீங்கன்னா அழகான ஒரு மல்டி கலர் சாரி. இதுல பாத்தீங்கன்னா மிக்ஸ்டு பிரைஸ் இருக்கு. பட் நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒன் பிப்டிக்கே குடுக்குறாங்கன்னு நீங்க நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. நூத்தம்பது ரூபாய்க்கு குடுக்குறாங்க. சோ இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தம்பது ரூபா மட்டும்தான். சோ பாருங்களேன், நூத்தம்பது ரூபா மட்டும்தான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த இன்னைக்குதான் வந்து நூத்தம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அது நீங்க வந்து சாட்டர்டே சண்டேஸ் வீக்கெண்ட்ல போனீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபா நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கலாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் நம்புவீங்களா சொல்லுங்க? என்னங்க என்ன மாதிரி உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதானே? நிஜமா ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. சோ இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பிப்டி மட்டும் தான். நல்லா மைல்டான ஒரு பீச் அண்ட் பிங்க்ல சூப்பரா இருந்தது. நல்ல மார்பிள் மெட்டீரியல்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ் நிறைய இருந்ததுங்க. நிஜமா நீங்க சாரி ஒன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு போயிட்டீங்கன்னா எதை எடுக்கிறதுனே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுவும் எது எடுத்தாலும் நூத்தம்பது நூத்தம்பதுன்னு வரும்போது நிஜமா சான்ஸே இல்லைங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா பத்து சாரி பதினஞ்சு சாரின்னு எடுத்துட்டு போனாங்க.
அவங்க ஓன் யூஸ்க்கு எடுத்துட்டு போறாங்களா இல்ல சேலுக்கான்னு கூட எனக்கு தெரியல. சோ இது பாத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன்கான கலெக்ஷன் தான் இந்த கிரீன் கலர் சாரி. சோ சில சாரீஸ் பாத்தீங்கன்னா இந்த ரேஞ்சிலையும் இருக்குது. ஆனா கண்டிப்பா எந்த சாரியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தாண்டி எந்த சாரியுமே கிடையாதுங்க. த்ரீ டபுள் நைன் தான் உங்களுக்கு ஹையஸ்டா இருந்துச்சு. சோ கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, கலர்ஸ் ஆகட்டும் டிசைன் ஆகட்டும் எல்லாமே சூப்பரா இருந்தது. இப்ப நீங்க பாக்குற இந்த மைல்டு டிஸ்டம்பர் கிரீன் இருக்கு பாருங்களேன், செம்ம சாஃப்டான ஒரு சில்கியான ஒரு சாரீங்க, செம்மையா இருக்கு. நல்லா பியூர் ஷிஃபான் சாரி. இதோட பிரைஸ் நம்ம பார்க்கலாம். சோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தாங்க வரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி த்ரீ டபுள் நைனுக்கு தாண்டி இங்க சாரீஸ் கிடையாது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் குள்ளரியே வரும். அடுத்து இந்த ஒயிட் சாரி பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல, இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தாங்க வருது. ஒயிட்ல வந்து நல்லா அழகான பிரவுன் கலர் லீஃப் போட்ட மாதிரி சூப்பரா இருந்தது. அடுத்தது இந்த பிங்க், இதெல்லாம் நூத்தம்பது ரூபா மட்டும் தாங்க. இந்த பிங்க் கலர் சாரி ஆனியன் பிங்க்ல அழகா இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் நிஜமா நான் எடுக்கும் போது இந்த அளவுக்கு கம்மியா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி ஆகட்டும், அந்த கலர் ஆகட்டும், டிசைன் ஆகட்டும் அப்படி இருந்துச்சு. வெறும் நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. செம்ம சூப்பரா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் அப்படியே எல்லாம் அள்ளிட்டு போனாங்க. சோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் அட்லாஸ்ட் நானே பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி இங்க இருந்து எடுத்துட்டு தான் வந்தேன். ஆஹ் எனக்கு பார்த்தோன்னே எடுக்காம இருக்க முடியலங்க. அந்த அளவுக்கு பிரைஸ் ரேஞ்ச் யோசிச்சு பாருங்க. நூத்தம்பது ரூபானா நம்ம எடுக்காம இருப்போமா? சோ நானும் எடுக்க தான் செஞ்சேன். இந்த கிரே பாருங்க, ஒன் பிப்டி ருபீஸ்க்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, நல்லா இருந்துச்சுங்க. ஆஹ் நீங்க வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் வந்து இவ்வளவு பிரைஸ் ரேஞ்ச் கம்மி நூத்தம்பது அப்படிங்கிறதுக்காக குவாலிட்டி எடை போட வேணாம், மெஷர்மெண்ட்ஸ் எடை வந்து டவுட் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே சிக்ஸ் மீட்டர்ஸ்க்கான சாரீஸ் தான் வித் பிளவுஸுங்க. பிளவுஸ் இல்லாம எந்த சாரியும் கிடையாது. அப்படி உங்களுக்கு டவுட்டா இருந்தா நீங்க ஒன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் ஃபுல்லா பிரிச்சு பார்த்து நீங்க வாங்கிட்டு போங்க. ஏன்னா ஒன்ஸ் வீட்டுக்கு எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க திருப்பி கொண்டு வரதுக்கு பதிலா நீங்க இங்கேயே எல்லாம் பிரிச்சு காட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பா நல்லாவே காட்டுவாங்க. கஸ்டமர் சர்வீஸ் பத்தி கண்டிப்பா சொல்லணுங்க. இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சலிக்கவே மாட்டாங்கங்க. மூஞ்சியே சுளிக்காம நீங்க எவ்வளவோ கலெக்ஷன்ஸ் பார்த்தாலும் அவங்க எடுத்து காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கைண்டா அவங்க வந்து பொலைட்டா பேசுவாங்க, எடுத்து காட்டுவாங்க. சோ நீங்களும் அவங்க கிட்ட அதே மாதிரி நீங்க பேசணும். ஏன்னா நம்மளும் எப்படி நம்ம ஆக்ட் பண்றோமோ அப்படிதான் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஏன்னா சில பேர்த்தோட கம்ப்ளைண்ட்ஸ் பாத்தீங்கன்னா சில பேர் ஜஸ்ட் நீங்க வாங்குறீங்களா அப்படின்னு கேட்டாவே கோவப்படுறத அவங்க ஃபீல் பண்றாங்க. அது வந்து ரொம்ப தப்பு இல்லையா? நம்ம வந்து வாங்குறீங்களா வேணுமா அப்படின்னு கேக்குறது அவங்களுடைய டியூட்டி. வேணும் வேண்டாம்னு நம்ம சொல்றது நம்மளோட டியூட்டி. அதை கண்டிப்பா நம்ம கரெக்டா சொல்லணும் இல்லையா? அதனால தான் நான் சொல்றேன். கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா ஏன் நாங்க வாங்க மாட்டோமா, வாங்குறதுக்கு தானே வந்திருக்கோம், அப்புறம் இப்படி கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி ஹார்ஷா பேசுறீங்க. பட் ஆக்சுவலா அவங்களோட டியூட்டி வந்து நீங்க வாங்குறீங்களா, உங்களுக்கு இந்த கலெக்ஷன் வேணுமா வேண்டாமா அப்படிங்கறது அவங்களோட டியூட்டி. அதுதான் அவங்க செய்யறாங்க. பட் அதை வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணிக்க கூடாது. நம்மளுக்கு வேணும்னா வேணும், அல்லதுன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி கைண்டா நம்ம ரெஃப்யூஸ் பண்ணிடலாம். ஒன்னும் தப்பு கிடையாது. கடைக்கு வந்தா கண்டிப்பா வாங்கணும் அப்படிங்கறதுலாம் ரூல் கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சா வாங்கலாம், இல்லைன்னா இல்ல. அதுக்காக நம்ம வந்து அங்க இருக்கிற சேல்ஸ் பர்சனை வந்து நம்ம வந்து ஹார்ஷா பேசுறது வந்து தப்புங்க. ஏன்னா அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதனாலதான் சொல்றேன். சோ நானும் ஒரு கஸ்டமரா இருந்துதாங்க சொல்றேன். சோ மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க.
பர்டிகுலரா இன்னைக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ சாரீஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ கம்மியான பிரைஸ்ல இருக்கு. நான் சொல்றது இந்த பாஸ்கெட்ல இருக்கிறத மட்டும் சொல்லலைங்க. இன்னைக்கு நான் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் ஒன்னொன்னா ரிலீஸ் பண்ணுவேன். சோ நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. அதுல எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு சாரீஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நிஜமா ஆச்சரியமா இருக்கு, எப்படி கொடுக்க முடியுது அப்படின்னு. அதுவும் பாத்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான சாரீஸ்ங்க. சாரீஸ் வந்து கம்மி பிரைஸ்ங்கிறதுக்காக குவாலிட்டியை நம்ம கண்டிப்பா டவுட் பண்ணவே முடியாது. ஏன்னா நான் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு ஒரு சாரியும் சும்மா ஜஸ்ட் வாயால சொல்லல, டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். பிளஸ் நானும் அதை வாங்கியிருக்கேன், அதனால சொல்றேன். சோ இதெல்லாம் வெறும் நூத்தம்பது ரூபா தாங்க, சான்ஸே இல்லைங்க. இது அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, coming I mean coming week every week சொல்றேன் நான். இந்த ஆடி ஆஃபருக்காக எவ்ரி வீக் எண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டர்டே சண்டேஸ்ல வெறும் நைன்டி நைன் அண்ட் ஹண்ட்ரடுக்குலாம் உங்களுக்கு சாரீஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சோ கண்டிப்பா நீங்க முடிஞ்சா சாட்டர்டே சண்டேஸ் வந்து நீங்க அவைல் பண்ணிக்கோங்க.
இருக்கீங்களா? Shiva textiles தான் ஃபர்ஸ்ட் டைம்ங்களா?
ஆமா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ், எப்படி இருக்குங்க?
கலெக்ஷன்லாம் செம்மையா இருக்கு.
சோ அடுத்தது இந்த ப்ளூ சாரி பாருங்களேன். இந்த சாரியும் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் பிப்டிக்கான சாரி தாங்க. செம்மையா இருக்கு பாருங்க. ஃபுல்லா லீஃப் டிசைன் போட்ட மாதிரி. இதே இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் இருந்தது. ஏன் நானே பாத்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலர்ல எடுத்து வச்சிருந்தேன் இந்த சாரி. பட் அன்பார்ச்சுனேட்லி இது பாத்தீங்கன்னா வேற ஒரு கஸ்டமர் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் எடுத்து வச்சிருந்தேன், ஒரு டிரால போட்டு வச்சிருந்தேன், எடுத்துட்டு போயிட்டாங்க. சோ அடுத்தது லாவெண்டர் கலர். எல்லாருக்கும் ரொம்ப இப்ப ட்ரெண்டியான லாவெண்டர் கலர் கூட வச்சிருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. அதுல நல்லா ஃபிளாரல் ஒர்க் இருக்கிற மாதிரி அட்டகாசமான சாரிங்க. இதெல்லாம் வெறும் நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். நம்புவீங்களா சொல்லுங்க? என்னாலேயே நம்ப முடியல, அதான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது இந்த மரூன் சாரி, பியூட்டிஃபுல்லான ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமா இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமா இருக்கு. சோ பாருங்க, பாந்தினி டைப்ல உங்களுக்கு பிளவுஸ் வருதுங்க. செமையா இருக்கு. இது பாத்தீங்கன்னா டூ தேர்ட்டி ருபீஸ் வருதுங்க. சூப்பரா இருக்கு. அடுத்தது நூத்தம்பது ரூபா. இந்த காட்டன் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கிரீன் கலர், இது பாத்தீங்கன்னா நூத்தம்பது ரூபா மட்டும் தான். டபுள் சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஒரு ஒரு ஜரி மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க சில்வர்ல. சோ இடையில நான் ஏதாவது எடுத்த சாரீஸ் நான் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்றேன், இதுதான் நான் எடுத்தேன் அப்படிங்கறத உங்களுக்கு மென்ஷன் பண்றேன். சோ அடுத்தது பாருங்க, நல்லா டார்க் பீச்ல பாத்தீங்கன்னா ஃபிளாரல் ஒர்க். இது பாத்தீங்கன்னா ஷிஃபான் சாரீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா just two fifty, two thirty, two double nine இந்த ரேஞ்சஸ்ல இருக்கு. சோ எல்லாமே மிக்சடா ஒரே பாஸ்கெட்ல வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, ஆக்சுவலா பாஸ்கெட்ஸ் நிறைய இருக்கு. நான் சொல்றது இந்த ஒரு பாஸ்கெட்ல பாத்தீங்கன்னா நிறைய மிக்சட் சாரி வச்சிருக்காங்க. சோ அடுத்தது இது பாருங்க, நல்லா நேவி ப்ளூ அண்ட் கிரீன்ல நல்லா கான்ட்ராஸ்டா ஃபிளாரல் ஒர்க் செம்மையா இருக்கு. சோ அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சாரி. இந்த சாரி எனக்கு கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சதுங்க. நல்ல ஒரு கிரீன் வித் நல்ல ஒரு சில்லி ரெட்ல சூப்பரா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா just two thirty, two forty nine அந்த கலெக்ஷன் தான். செம்மையா இருந்துச்சு. ஸோ இதோட பிரைஸ் பார்க்கலாம் பாருங்க. செம்மையா இருக்கு கலர் காம்பினேஷன், நல்லா பிரைட்டா. டூ தேர்ட்டி தாங்க நான் சொன்ன மாதிரி. ரொம்ப அழகா இருக்குல்ல, நல்லா இருந்துச்சுங்க. நல்லா ஒரு ஷிஃபான் சாரி மாதிரி சூப்பரா இருந்துச்சு. வேர் பண்ணாலும் செம்மையா இருக்கும். அதோட பல்லு பாருங்க, நல்லா கிராண்டா சூப்பரா இருந்துச்சு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த சாரி நான் எடுத்து வச்சேன் பாருங்க, நான் காட்டுறேன் இல்லையா. இந்த சாரி ஒன் பிப்டிக்கான கலெக்ஷன் தான் இந்த சாண்டல் கலர். பட் நான் நான் எடுத்து வச்சேன், பட் யாரோ வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அப்புறம் வேற ஒரு பர்பிள் கலர்ல ஃபைனலா எடுத்தேன். பட் அந்த சாரி இதுல காமிச்சேனான்னு எனக்கு தெரியல. வந்துச்சுன்னா கண்டிப்பா மென்ஷன் பண்றேன்.
சோ அடுத்தது இந்த சாரி பாருங்க, த்ரீ டுவெண்ட்டிக்கான கலெக்ஷன் தான். ஒரு காட்டன்ல சாரி சூப்பரா இருந்துச்சு. நல்லா மைல்டு கலர்ல ரொம்ப அழகா இருந்துச்சு, சாக்லேட் கலர்ல. அடுத்தது இது பாருங்க, இது வந்து நல்ல ஒரு பீச் கலருங்க, பீச் ஆர் பிரவுன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமான சாரி. இந்த சாரி பாத்தீங்க அப்படின்னா டூ தேர்ட்டி ருபீஸ் வருது. சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஷிஃபான் சாரி தான். ஷிஃபான் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே தொட்டோன்னா அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ சாஃப்ட்டுங்க, சொல்ல வேர்ட்ஸே இல்லை, அந்த அளவுக்கு சாஃப்டா இருந்தது, சில்கியா. பட் அதுவே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு two thirty, two forty nine இந்த ரேஞ்சஸ்ல தாங்க இருந்தது. இதெல்லாம் தாராளமா நீங்க ஒரு ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணலாம், சூப்பரா இருக்கும். ஸோ இனி வரதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெய்னி சீசன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா வந்து நம்ம ரொம்ப ஹெவியான ஒரு சாரி எல்லாம் வேர் பண்ணா கண்டிப்பா வந்து நம்ம வாஷ் பண்ணாலும் காயவே காயாது. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் நீங்க வேர் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாவும் வாஷ் பண்ண முடியும், ஈஸியாவும் ட்ரை ஆயிடும். ஸோ உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இந்த டைப் ஆஃப் சாரீஸ். அதனாலதான் இதை வந்து daily wear and office wear அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது இந்த ஐஸ்கிரீம் கிரீன் பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல, பிஸ்தா கிரீன்ல செம்மையா இருக்குல்ல. அது வந்து ஷிஃபான் சாரீங்க, அதுவும் பாத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன். அடுத்தது இந்த சாரி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. ஒரு மாதிரி ப்ளூயிஷ் கிரீன்ல அழகா உங்களுக்கு லீவ் டிசைன் போட்ட மாதிரி அந்த பாக்ஸ் பாக்ஸா இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்களுக்கு வந்து பிளவுஸா வரும். செம்ம பியூட்டிஃபுல்லா இருந்துச்சுங்க. எனக்கு கலர் வந்து முக்கியமா ரொம்ப பிடிச்சது, ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலரா இருந்துச்சு. பிளஸ் அந்த டிசைனுமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு. அதனால எனக்கு ரொம்பவே பிடிச்சது. பட் அட் லாஸ்ட் நான் அதை எடுக்கல. ஆஹ் நான் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சாரி, இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு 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 ஆனியன் ஸ்கின் கலருங்க. இதெல்லாம் நூத்தி ஐம்பது ரூபா மட்டும் தாங்க. இப்ப நான் எடுக்கிறதுல மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பிப்டிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நான் நிறைய காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். சோ நான் சொன்ன மாதிரி இதுல மிக்ஸ்டு கலெக்ஷனா இருக்கு. சோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். சோ இங்க இருந்து நீங்க பல்கா எடுத்துட்டு போய் நீங்க வந்து உங்க வீட்லயே வச்சு கூட நீங்க ஒரு சேல் பண்ணலாங்க. ஒரு சின்ன பிசினஸ் மாதிரி நீங்க ஒரு பத்து சாரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எடுத்துட்டு போய் அதை கூட நீங்க வச்சு ஒரு பிசினஸ் பண்ணலாம். அதை ஒன் பிப்டிக்கெல்லாம் நீங்க இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு போய் ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க லாபம் வச்சா போதுமே, நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் உங்களுக்கு போகுதா சாரீஸ் போகுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து சாரி மட்டும் நீங்க எடுத்துட்டு போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா போச்சு அப்படின்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் நீங்க விதவிதமா நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா கம்மியான பிரைஸ்லயே இருக்கு. சோ அந்த பிரைஸ்லயே நீங்க எடுத்துட்டு போகலாம். ஸோ ஆப்வியஸ்லி இப்ப நீங்க வந்து தேடி வேற எங்க நல்லா பல்கா கம்மியா பிரைஸ் கிடைக்குதுன்னு நீங்க தேடி போய் அங்க ஸ்டே பண்ணி ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு அப்படின்னு நீங்க வாங்கும் போது கண்டிப்பா உங்க டிரான்ஸ்போர்டேஷன் செலவு, அங்க நீங்க இருக்கிற செலவுக்கெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த ஒன் பிப்டி அப்படிங்கிறது உங்களுக்கு காம்பன்சேட் ஆகுங்க. அதனால நீங்க வந்து சின்ன ஒரு பிசினஸ் பண்ண போறீங்க, எனக்கு கொஞ்சமா சாரீஸ் போதும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம Shiva textiles நீங்க எடுக்கலாம். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாமே ஹோல்சேல் பிரைஸுக்கு தர மாதிரி தான் தராங்க. நீங்களே சொல்லுங்களேன், ஒரு ஒன் பிப்டிக்கும் கம்மியா எப்படி தர முடியும்? அதுவே ஆக்சுவலா இவங்க தராங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் சொன்ன மாதிரி வீக்கெண்ட்ல நீங்க வாங்கும்போது வெறும் நூறு ரூபாய்க்கே இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க வாங்கிக்கலாம். சோ அந்த டைம்ல கூட நீங்க பல்கா வாங்கிக்கலாம். நூறு ரூபாய்க்கு போடும் போது பல்கா பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சாரீஸ் எல்லாம் ஒன்னாவே வாங்கி கொண்டு போய் நீங்க சேலு கூட வச்சு விற்கலாம். சோ இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா யாரு வாங்குறாங்களோ இல்லையோ கண்டிப்பா ஒர்க்கிங் விமென்ஸ் கண்டிப்பா வாங்குவாங்க. நான் சொன்ன மாதிரி இது வந்து அவங்களுக்கு ஆஃபீஸ் வேருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். சோ காலே காலேஜ் லெக்சரர்ஸ் ஆகட்டும் இல்ல ஒரு ஸ்கூல் டீச்சர் அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரீங்க, கண்டிப்பா வாங்குவாங்க. சோ அடுத்து பாருங்க, இந்த லாவெண்டர் செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குல்லங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டூ நைன்டி நைன் சம்திங் வந்துச்சு பாருங்களேன். டூ ஃபார்ட்டி நைனுங்க. டூ ஃபார்ட்டி நைனுக்கான கலெக்ஷன் தான் ரொம்ப அழகா இருந்ததுங்க. நல்ல ஒரு லாவெண்டர்ல கிரீன் கலர்ல ஃபிளாரல் ஒர்க் மாதிரி பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. முக்கியமா அந்த ஸ்டஃப் பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ சாஃப்ட், செம்மையா இருந்துச்சுங்க. அப்படியே ஜெல்லி மாதிரி இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சோ இந்த இதெல்லாம் நிஜமாவே இந்த பிரைஸ்க்கு நிஜமா இது வேர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தாராளமா நம்ம வாங்கலாம். சோ இந்த மல்டி கலர் சாரிலே பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் மல்டி கலர்ல இருக்குங்க. இப்போ முன்னாடி எல்லாம் நம்ம பார்த்தது ஒரு எல்லோ ரெட் ஷேட்ல பார்த்தோம்னு நினைக்கிறேன். இது பாத்தீங்கன்னா கிரீன் அண்ட் எல்லோ ஷேட்ல பாக்குறோம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. சோ இது மட்டும் இல்லைங்க, இனி வரப்போற நிறைய வீடியோஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸே சாரீஸ் எல்லாம் நான் காட்ட போறேன். அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும், உடனுக்குடனே நீங்க பார்க்க முடியும். சோ இதுல அந்த ப்ளூ கலர் சாரி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்கை ப்ளூ பக்கத்துல காட்டுறேன் பாருங்க, இந்த ரெட் பக்கத்துல. இது கூட வந்து நான் வந்து எடுத்து வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ், நான் செலக்ட் பண்ணி எனக்காக எடுத்து வச்ச ஒரு கலெக்ஷன் தாங்க இந்த ப்ளூ கலர். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது பாக்குறதுக்கு. நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ, ரொம்ப மைல்டு ஷேடு ப்ளூல அழகா உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க், ஒரு கிரேல ஃபிளாரல் ஒர்க் பண்ண மாதிரி சூப்பரான ஒரு சாரி. நான் இது எடுத்து வச்சேன் ஆக்சுவலா. பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு எனக்கு ஒரு டார்க் பர்பிள் கிடைச்சோன்னா அப்புறம் இதை இதை விட்டுட்டு நான் அந்த சாரி எடுத்துட்டேன். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் நான் செலக்ட் பண்ண சாரீஸ் தான், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சாரீஸும் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எதை எடுக்கிறதுனே தெரியலங்க, அந்த அளவுக்கு அப்படியே கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பரா நிறையவே இருந்துச்சு. இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம Shiva textile ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. என்னோட வீடியோ பிடிச்ச எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.